உன்னதமான அந்த ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் நம்மளை பலப்படுத்தும், பயங்கரமாக பலப்படுத்தும், நம்மளை பரிசுத்தப்படுத்தும், நம்ம படித்த வார்த்தைக்கு உயிரூட்டம் கொடுக்கும். அந்த நேரத்தில் நம்முடைய மிஸ்டேக்ஸ் புரியும், நம்முடைய வீக்னஸ் புரியும். கடவுள் அந்த இடத்துல நம்ம தேற்ற வேண்டிய நேரத்தில் தேற்றுவார், கோவப்பட நேரத்தில் நம்மளை சொல்லிக் கொடுப்பார். So you will really understand Jesus only there. எப்படி ஒரு மனைவிக்கு கணவன் தெரியுமோ, கணவனுக்கு மனைவி தெரியுமோ, அதே போல் ஜீசஸ் உண்மையிலே எப்படிப்பட்டவர்ன்றது நமக்கு அப்போ தான் புரியும். இப்போ நம்ம சொல்கிறது, நிறைய பேர் சொல்கிறது, நீங்கள் இந்த மாதிரி ஜெபிக்காமல் நீங்கள் இது வரைக்கும் ஜீசஸ் படி எனக்கு தெரியும்னு சொன்னீங்கன்னா உண்மையிலே தெரிந்து கொள்ளும் விதமாக தெரிந்து கொள்ளவில்லை. யோவான் 17:3 யோவான் சொல்கிறார், உண்மையான கடவுளாகிய உம்மையும் அவர் மகனாகிய இயேசு கிறிஸ்துவையும் அறிவதே நிலை வாழ்வு. இயேசு கிறிஸ்து எல்லாருக்கும் தெரியும், ஆனால் எல்லோரும் அன்னை மரியாளை போல அறிந்து கொள்ளவில்லை, எல்லோரும் திருத்தூதர்களைப் போல அறிந்து கொள்ளவில்லை. எத்தனையோ பேர் அவரை பின்பற்றினாங்க. நான் இயேசு கிறிஸ்துவை தெரிந்து கொண்டதற்கும் அன்னை மரியாள் இயேசு கிறிஸ்துவை தெரிந்து கொண்டதற்கும் எத்தனையோ கோடிக்கணக்கான மடங்கு வித்தியாசம் உண்டு. ஆனால் இந்த தனி ஜெபத்தில் நம்ம அதிக நேரம் செலவு பண்ண செலவு பண்ண அப்போதான் உண்மையிலே ஜீசஸ் யார் என்பதை நாம் புரிந்து கொள்ள முடியும். Praise the Lord.
Praise the Lord.
Okay, இப்போது நம்ம ஜெபித்து கிட்டத்தட்ட ஓகே, இன்னொரு முக்கியமான காரியம், நம்ம இந்த பல ஸ்டெப்பு சொல்லி கடைசியில் அந்த பரிசுத்த திருத்தலம் நம்முடைய ஸ்பிரிட்லேருந்து ஜெபிக்கிறது எப்படின்னு நான் சொன்னேன். இப்போ இந்த ஸ்பிரிட்லேருந்து ஜெபிக்கிற எக்ஸ்பீரியன்ஸ் சிலருக்கு உடனே கிடச்சிரும். ஒரு சில சகோதரிகள் நம்ம சொல்லிக் கொடுத்த உடனே ஒரு சகோதரியோடு சொன்னாங்க, பிரதர் நாங்கள் ட்ரை பண்ணால் ரொம்ப சந்தோஷமாக இருந்ததுன்னு ஒரு ரொம்ப மகிழ்ச்சியாக சொல்லியிருந்தாங்க. எத்தனை பேர் இது வரைக்கும் ட்ரை பண்ணீங்கன்னு தெரியல. நீங்கள் இது வரைக்கும் ட்ரை பண்ணியிருந்தாலே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் நம்ம போகிற ரூட் எப்படி போகிறோம்னு சொல்லிட்டு. எத்தனை பேர் இது வரைக்கும் ட்ரை பண்ணீங்க? அட்லீஸ்ட் ஹோலி ஆஃப் ஹோலி வர்றதுக்கு. ஓகே, ஒரு சகோதரி ட்ரை பண்ணாங்க. வேறு யாராவது இன்னும் ட்ரை பண்ணவே இல்லை. ஓகே, ஒரு சகோதரி சொன்னாங்க, நாங்கள் எல்லாம் முடிச்ச அப்புறம் ட்ரை பண்ணலான்னு இருக்கோம் பிரதர் அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே, வெரி குட், 2-3 பேர் ட்ரை பண்ணியிருக்கீங்க. ஸோ it's சிலருக்கு இந்த எக்ஸ்பீரியன்ஸ் ரொம்ப குயிக்காகவே நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்கலாம். சிலருக்கு வந்து எக்ஸ்பீரியன்ஸ் ஒன்றுமே இருக்காது, சும்மா கல் முன்னால் உட்காந்துட்டு இருக்க மாதிரி இருக்கும். இது வந்து நம்ம எந்த மனநிலையில் அங்கே இருக்கிறோன்றது ரொம்ப முக்கியம். சரி, உண்மையிலே ராஜாதி ராஜாவாகிய கடவுளை நம்ம போய் மீட் பண்ண போகிறோம். அப்போது எப்படி ஒரு பிரைம் மினிஸ்டர் மீட் பண்ணுறதுக்கு நம்ம அப்பாயின்மெண்ட் கேட்குறோம், ஈஸியாக கிடைக்குமா? ஒரு சாதாரண மனிதனாக போயிட்டு ஓகே நம் நம்ம தமிழ்நாடு சீஃப் மினிஸ்டரை பார்க்குறதுக்கு போகிறோம்.
கிடைக்காது. கிடைக்காது. கிடைக்காது.
இப்போ உண்மையிலே எனக்கு ஒரு பெரிய பிரச்சனைன்னு வச்சுக்கோங்க, ஒரு உதாரணத்துக்கு. அந்த பிரச்சனையை சீஃப் மினிஸ்டர் நினச்சாதான் முடியும், வேறு எந்த வகையிலும் சரி பண்ண முடியாது அப்படின்னு ஒரு சுச்சுவேஷனாக சீஃப் மினிஸ்டரை பார்க்க போகிறோம். இப்போ அவங்க சொல்கிறாங்க, காலையில் 10 மணிக்கு அவர் அறை வழியாக அப்படி போவார், அந்த நேரத்தில் நீங்கள் நின்னீங்கன்னா ஒரு சில நேரத்தில் ஒரு சில மக்களை கூப்பிட்டு அவரே கூப்பிடாரு, நீங்கள் போகக்கூடாது, கூட்டமாக நீங்கள் செக்ரட்டரியில் போனீங்கன்னா சென்னையில் பார்க்கலாம், வரிசையாக மக்கள் நின்றுட்டு இருப்பாங்க அவர் சீஃப் மினிஸ்டர் வருகிற நேரத்தில். இப்போ எப்படின்னு தெரியல. அப்போது அந்த மனுவெல்லாம் கொடுப்பாங்க அவருடைய செக்ரட்டரி கிட்ட. ஸோ ஒரு எக்ஸாம்பிளுக்கு அவரே யாராவது கூப்பிட்டு அவங்களுடைய பிரச்சனையை சால்வ் பண்ணுற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் இருக்குன்னு வச்சுக்கோங்க. இப்போ நீங்கள் எப்படி நிற்பீங்க அங்கே? ஒரு நாள் போயிட்டு அவங்களை கூப்பிடனா திரும்பி வந்துடுவீங்களா, இல்லை டெய்லி போய் நிற்பீங்களா?
டெய்லி டெய்லி போய் நிப்போம் பிரதர். டெய்லி போய் நிப்போம் பிரதர்.
உங்கள் பிரச்சனை பெருசாக இருந்ததுன்னா கட்டாயம் எவ்வளோ நேரம் ஆனாலும் டெய்லி எத்தனை நாள் ஆனாலும் போய் வெயிட் பண்ணி நிற்போம். எந்த ஒரு மனநிலையோடு நாம் கடவுளுடைய சன்னிதானத்துக்கு வர வேண்டும்? எங்கே நம்ம ஒரு இதை வந்து நீங்கள் எனக்கு கடவுள் மைண்டில் கொடுத்த ஒரு விஷயம், எஸ்தரை படிக்க சொல்கிறார். நீங்கள் எஸ்தர் கொஞ்சம் படித்து பார்க்குறது நல்லது. எஸ்தர் ராஜாவுடைய அந்த அறைக்குள்ளாக நுழைவதற்கு முன்பாக எவ்வளோ கேர்ஃபுல்லாக எவ்வளோ பயபக்தியோடு அங்கே போகிறாங்க இல்லையா?